வணக்கம்க்கா.
வணக்கங்கண்ணா.
நம்ம கடையோட பேர்?
ஸ்ரீ ஐயப்பா டெக்ஸுங்க.
நம்ம கடை எங்கே லொக்கேட்டே இருக்குது?
பார்க்லேருந்து வந்தீங்கன்னா பெரிய மாரியம்மன் கோயிலுங்க. அதுக்கு ஆப்போசிட்ல காமராஜ் வீதிங்க. அதில் கோகுல் லாட்ஜுக்கு ஆப்போசிட்ல நம்ம கடை இருக்குங்க.
அக்கா, நம்ம கடையில் என்னென்ன பண்ணி கொடுக்குறீங்க?
நம்ம கடையில் கிட்ஸ்ல இருந்து பெரிய பசங்க வரைக்கும் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்கன்னா, கேர்ள்ஸுக்கு பாய்ஸுக்கு ரெண்டு பேர்த்துக்கு பண்றாங்க. நைட்டி இருக்குங்கண்ணா, வேஷ்டி பண்ணிட்டு இருக்கேங்க.
இப்போ பார்க்கலாமா வீடியோக்குள்ளே போய்?
ஆ வாங்க பார்க்கலாங்க.
ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்க்கலாமா?
ஆ ஃபர்ஸ்ட் பேபி கலெக்ஷனுங்க. நம்மக்கிட்ட இருபத்தி ஏழு ரூபாயிலிருந்தே இருக்கு.
இருபத்தி ஏழு ரூபா தான்.
இருபத்தி ஏழு ரூபா தாங்க. இதில் ரெண்டு சைஸ் இருக்குங்க. எஸ்சிஎம் ரெண்டு சைஸ் இருக்கு. அடுத்த சைஸ் இது முப்பத்தஞ்சு ரூபாங்க. இதில் ஒரே சைஸ் தாங்க இருக்கு நம்மக்கிட்ட.
ஒரே சைஸ் தான்.
ஒரே சைஸ் தாங்க.
ட்ராயோட வந்துருமா இல்லை செட்டாக வந்துருமா?
ஆ இது செட்டுங்க. இதில் ஜட்டி செட்டோட வந்துருங்க.
செட்டாக வந்துடும்.
ஆமாங்க. பாய்ஸ் ஐட்டங்க. இது நாற்பத்தி ஏழு நாற்பத்தஞ்சு ரூபாங்க.
நாற்பத்தஞ்சு ரூபா தான்.
நாற்பத்தி அஞ்சு ரூபா தாங்க. இதில் கலர்ஸ் வெரைட்டி நிறைய இருக்குங்க.
நிறைய கலர் இருக்குது.
நிறைய கலர் இருக்குங்க. இதுவும் செட்டு. கேர்ள்ஸ் போகிற பேபி போடுறது, கேர்ள் பேபி போடுறது ஐம்பத்தஞ்சு ரூபாங்க. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி இதுவுமே ஐம்பத்தஞ்சு ரூபா தாங்க. ரெண்டு டிசைன்.
மூணுமே ஐம்பத்தஞ்சு ரூபா தான்.
ஆமாங்க, மூணுமே ஐம்பத்தஞ்சு ரூபா தாங்க.
Okay okay.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க நம்மக்கிட்ட. இது எழுபத்தஞ்சு ரூபாங்க.
எழுபத்தஞ்சு ரூபா தான்.
ஆமாங்க, ட்ரௌசர் சட்டையோட வந்துடும் எழுபத்தஞ்சு ரூபாங்க.
எழுபத்தஞ்சு ரூபா.
இது எண்பத்தஞ்சு ரூபாங்க. அதை விட ஒரு வயசு அதிகமாக போடலாம். எண்பத்தஞ்சு ரூபாங்க.
ஐம்பத்தாறு. இதுலேயே கலர் அதிகமாக வரும். ஏன்னா
இதுலேயே கலர்ஸ் அதிகமாக இருக்குங்க. சட்டை ட்ராயரோட வந்துருங்க நமக்கு.
எல்லாத்துக்குமே கலர் மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆமாங்க, டிசைனும் நிறையா இருக்குது.
டிசைனும்
கலர்ஸும் நம்மக்கிட்ட நிறையாவே இருக்குங்க. இது தொண்ணூத்தஞ்சு ரூபாங்க. இது ஆமாங்க, பேண்ட்டோடையே வந்துருங்க.
தொண்ணூத்தஞ்சு ரூபா பேண்டோட வந்துடும்.
கலர்ஸ் நம்மக்கிட்ட நிறையா இருக்குங்க.
கோட் மாடல் வந்துடும்.
கோட் மாடல் தாங்க. நம்ம அடுத்த கலெக்ஷன் டாப்ஸுங்க. இது வெறும் எண்பத்தி அஞ்சு ரூபா தாங்க.
வெறும் எண்பத்தஞ்சு ரூபா தான்.
ஆமாங்க, வெறும் எண்பத்தஞ்சு ரூபா. இதில் பாருங்க நிறைய டிசைன்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குங்க.
ரெண்டுமே எண்பத்தஞ்சு ரூபா தான்.
ரெண்டுமே எண்பத்தஞ்சு ரூபா தாங்க. நம்மக்கிட்ட இதுலேயே ஒரு கட்டுக்கு நாலு கலர் வருங்க, எடுத்துக்கலாங்க. இது அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு டிசைன்ஸ் டாப்புங்க. இது ஸ்ப்ரில் வச்சு வருங்க.
டிசைன் டாப்
இதெல்லாம் நூற்றம்பது ரூபா தாங்க வரும்.
வெறும் நூற்றம்பது ரூபா தான்.
ஆமாங்க, நூற்றம்பது ரூபா தான் வருங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரிங் வருங்க.
எம்ப்ராய்டிங் போட்டது
ஆமாங்க, எம்ப்ராய்டரிங் வருங்க. இதில் நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபேன்சி டாப்புங்க.
ஃபேன்சி இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது.
ஆமாங்க, ட்ரெண்டிங் டாப்பு தாங்க. இரநூத்தம்பது ரூபா தாங்க. எல்லாமே நம் ஆமாங்க, எல்லாமே நம்மக்கிட்ட ஹோல்சேல் ரேட்டு தாங்க.
வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். ஹோல்சேல் தான், ரீட்டெயிலாம் இல்லை.
இல்லைங்க, ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க. ஃபேன்சி டாப் தாங்க, இரநூத்தம்பது ரூபாங்க.
வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்.
ஆமாங்க, இது பாப்கார்ன் மாடலுங்க. வந்து புதுசாக வந்த ட்ரெண்டிங் டாப்புங்க.
இதுவும் ட்ரெண்டிங் தான்.
ஆமாங்க, பாப்கார்ன் மாடல்ஸுங்க. நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குங்க.
அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாங் டாப்புங்க.
லாங் டாப்பு
ஆமாங்க, ஒயிட்லேயும் இருக்குது, ப்ளூலேயும் இருக்குது. நம்மக்கிட்ட வெரைட்டி கலர்ஸும் இருக்குங்க.
வெரைட்டி கலர்ஸும் இருக்குது.
ஆமாங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா செட்டுங்க, முந்நூற்றம்பது ரூபாங்க.
செட்டோட
பேண்ட்டு, ஆமாங்க, பேண்ட்டு, ஷாலு, டாப்புங்க மூணுமே நமக்கு வந்துடுங்க.
மூணுமே வந்துடும்.
ஆமாங்க, செட்டாக தாங்க வரும். ஒரு செட்டுக்கு நாலு கலர் இருக்கும், ஆறு கலர் இருக்கும். அப்படியே செட்டாக தாங்க நம்மக்கிட்ட எடுத்துக்கணுங்க.
இது கேட்லாக்லாம் வராது அக்கா?
இதுக்கு கேட்டலாக் இல்லைங்க. கேட்டலாக் இருக்கிற டாப்ஸும் நம்மக்கிட்ட இருக்குங்க. இதுலேயே வேற டிசைன்ஸ், ஆனால் மல்டி கலர்ஸுங்க.
மல்டி கலர்ஸு டிசைன் மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆமாங்க, டிசைன் மாறிக்கிட்டே இருக்குங்க. இது ஒரு டிசைனுங்க, இது ஒரு டிசைனுங்க.
இது ஒரு டிசைனு.
டிசைனுக்கு நாலு, ஆமாங்க, டிசைனுக்கு நாலு கலர் இருக்குங்க.
கலரும் மாறும்.
அப்படியே செட்டாக நம்மக்கிட்ட எடுத்துக்கலாங்க.
கலரும் மாறும்
ஆமாங்க, கலரும் மாறும். இது பாருங்க, கேட்டலாக்கோட இருக்குங்க.
கேட்லாக்கோட.
ஆமாங்க, கேட்டலாக்கே இதில் நான் நாலு கலர்ஸ் இருக்குங்க. அப் ஆமாங்க, அப்படியே செட்டாக எடுத்துக்கலாங்க.
நல்லா செட்டாக எடுக்கணுமாக்கா? இல்லை ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தர மாட்டீங்க.
இல்லைங்க, ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் நம்ம நம்மக்கிட்ட ஹோல்சேல் தாங்க. இது கேட்லாக்கோட வந்துருங்க. மல்டி கலர்ஸ் நாலு கலர்ஸ் இருக்குங்க. ஒரு செட்டுக்கு நாலு கலர்ஸ் இருக்குங்க. இது அடுத்த டிசைனுங்க கேட்டலாக்லேயே.
அடுத்த டிசைனு.
ஆமாங்க, அம்பர்லா கட்டிங் டாப் தாங்க எல்லாமே. நாலு கலர்ஸ் இருக்குங்க ஒரு கட்டுக்கு.
மினிமம் மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோக்கா?
நம்ம கடையில் மினிமம் பர்ச்சேஸே இல்லைங்க. நம்ம எவ்வளோ கேட்டாலும் நம்ம போட்டு கொடுத்துலாங்க. ஆனால் செட்டு செட்டாக எடுத்துக்கணுங்க. ஹோல்சேல் ரேட்டில் எல்லாமே எடுத்துக்கலாங்க.
ஹோல்சேல் ரேட்டு எல்லாமே எடுத்துக்கலாம்.
ஆமாங்க. நம்ம ஐயப்பா டெக்ஸில் அடுத்து இன்னர்ஸ் கலெக்ஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் லேடிஸ் இது பார்க்கலாங்க. நம்மக்கிட்ட இருபத்தொரு ரூபா ஐம்பது காசுலேருந்து நம்மக்கிட்ட ஆரம்ப விலையில இருக்குங்க. பிளைனும் இருக்குது, பிரிண்ட்டும் இருக்குங்க. நம்மக்கிட்ட ஹை குவாலிட்டி பாக்ஸ் ஐட்டமும் இருக்குங்க. இதில் இன்னர் எலாஸ்டிக், அவுட்டர் எலாஸ்டிக் எல்லாமே இருக்குங்க. ரெண்டு டைப்லேயும் வச்சுருக்கோம்.
இன்னொரு அவுட்டு எல்லாமே வரும்.
இன்னர் அவுட்டர் ரெண்டுமே இருக்குங்க. இது அவுட்டர் எலாஸ்டிக்குங்க. இந்த இது இருக்கு, இன்னர் எலாஸ்டிக். இது ரெண்டு மாடல்லையும் இருக்குங்க. எல்லாம் ஒரு பாக்ஸுக்கு ஒன்று தாங்க இருக்குங்க.
கலர் ஒரு பாக்ஸுக்கு ஒன்று தான்.
வேணா ஒரு பாக்ஸுக்கு பத்து பீஸுங்க. பத்து எடுத்துக்கலாம், இல்லைன்னா அரை டஜனாவும் நம்ம போட்டுக்கலாங்க. கொரியர் போட்டுக்கலாங்க.
அரை டஜன்
ஆமாங்க, நமக்கு ஸ்லிப்பு இருக்குங்க, அட்ஜஸ்டபிள் ஸ்லிப்பு.
அட்ஜஸ்டபிள்.
ஆமாம், அட்ஜஸ்டபிளுங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஐம்பத்தொம்போது ரூபாய்க்கு இருக்குங்க. சைஸ்லேயும் நிறைய ரெண்டு மூணு சைஸ் நிறைய இருக்குங்க.
கலரும் நிறைய இருக்குது.
கலர்ஸ் நம்மக்கிட்ட நிறைய இருக்குங்க. ஒயிட்டு, பிளாக்கு எல்லா கலர்ஸுமே இருக்குங்க. டார்க் கலர்ஸும் இருக்குது நம்மக்கிட்ட இருக்குங்க.
எல்லா கலரும் இருக்குது. எது வேணால் எடுத்துக்கலாம்.
எது வேணால் எடுத்துக்கலாங்க. அரை டஜன் வேணுனாலும் எடுத்துக்கலாம், ஒரு டஜன் வேணுனாலும் நம்மக்கிட்ட எடுத்துக்கலாங்க.
நம்ம கடையோட டைமிங்க்கா?
காலைல ஒம்பதுலேருந்து நைட்டு சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் இருக்குங்க.
ஞாயிற்றுக்கிழமை பத்து டு ரெண்டு.
பத்து டு ரெண்டு இருந்தது. ஆமாங்க. ஜென்ஸ் பனியன்லாம் பார்க்குறாங்க. அதில் கலரும் இருக்குது, ஒயிட்டும் இருக்குங்க. கலர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஆறு கலர் வருங்க. நம்ம வேணும்னா ஒரு டஜனாவும் எடுத்துக்கலாம், அரை டஜனாவும் எடுத்துக்கலாம். அரை டஜன்பா பீஸுக்கு ஒவ்வொரு கலர் வருங்க. கலர் எல்லாமே குவாலிட்டியான கலர் தாங்க. எதுவுமே சாயமோ சிங்கேஜோ எதுவுமே ஆகாதுங்க. எல்லாம் ஆமாங்க, எல்லாமே நம்மக்கிட்ட பிராண்டட் ஐட்டம் தான் இருக்குங்க.
எதுவுமே ஆகாது. இல்லை ரேட் எவ்வளோக்கா?
ஏ முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
வெறும் முப்பத்தஞ்சு ரூபா தான்.
ஆமாம், வெறும் முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து தாங்க நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் இன்னர் டைப் இருக்குங்க. கட் டைப்பும் இருக்கு, ட்ரங்க் டைப்பும் இருக்குங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு ரூபாயிலேருந்தே நம்மக்கிட்ட இருக்குங்க.
வெறும் ஐம்பத்தி ஏழு ரூபா தான்.
வெறும் ஐம்பத்தி ஏழு ரூபாய் தாங்க. எல்லாமே பாக்ஸ் ஐட்டம், குவாலிட்டி எல்லாமே
நல்லா குவாலிட்டியாகவே இருக்கும்.
குவாலிட்டியானதுதாங்க, எல்லாமே குவாலிட்டியானதுங்க. கட் டைப் இருக்கு, ட்ரங்க் டைப் இருக்குங்க நம்மகிட்ட. மறக்காம நம்ம ஐயப்பா டெக்ஸை வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இல்லைன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் மூலமாகவும் நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆன்லைன்லயும் பண்ணிக்கலாங்க.
ஆன்லைனில் மினிமம் எவ்வளோ பர்ச்சேஸ்க்கா?
மினிமம் பர்ச்சேஸ்ல எதுவுமே கிடையாதுங்க. நீங்க எவ்வளோ வேணா பண்ணிக்கலாங்க. எல்லாமே ஆமாங்க, எதுனாலும் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ வேணாலும்.
கொரியரும் போட்டு போட்டுடலாங்க. நம்ம ஐயப்பா டெக்ஸ்டைல் லெகின்ஸும் அவைலபிளா இருக்குங்க. லெகின்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸே அறுபத்தஞ்சு ரூபாயில இருக்கு. நிறைய மல்டி கலர்ஸ் நிறைய இருக்குங்க.
மல்டி கலரு
ஆமாங்க, ஆங்கிள் ஃபிட்டும் இருக்குங்க.
வேறு
ஆங்கிள் ஃபிட் பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபாயில ஸ்டார்டிங்ல இருக்குங்க.
இதுலேயும் கலர் மாறும்.
இதுல கலர்ஸ் நிறைய இருக்குங்க. அடுத்து நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பட்டியாலா ஹோல்சேல் ப்ரைஸ் நம்ம நூறு ரூபாயில இருந்தே கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
நூறுரூவா தான்.
ஆமாங்க, வெறும் நூறு ரூபாய் தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா மல்டி கலர்ஸ் நிறையவே இருக்குங்க. அது இல்லாமல் ஸ்விம்மர் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் இரநூறுபாயிலேருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க.
இது இரநூறுவா தான் ஹோல்சேல் ப்ரைஸ்.
ஆமா, வெறும் இரநூறுபா தாங்க. எல்லாமே பிராண்டடான குவாலிட்டியான லெகின் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
எல்லாம் பிராண்டடு.
எல்லாமே பிராண்டட் தாங்க. எலாஸ்டிக்லாம் போகாதுங்க, கலர் போகாது. எல்லாமே குவாலிட்டியான பிராண்டட் தான் கொடுத்துட்டு இருக்குங்க.
பிளாஸ்டிக் போகாது.
எலாஸ்டிக் எதுவுமே போகாதுங்க. ஒயிட்டு, சாண்டில் கலர் எல்லாம் செப்பரேட்டா வேணும்னா கூட ஹோல்சேலாக வாங்கிக்கலாங்க. பிளாக் இருக்கு, ஒயிட் இருக்கு, சாண்டில் இருக்கு.
இதுமாதிரி நிறைய கலர் இருக்குது.
ஆமாங்க,
ஆர்டர் கொடுத்தாலும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாங்க. நம்ம ஐயப்பா டெக்ஸ்ல வேஷ்டி இருக்குங்க. வேஷ்டி பார்த்தீங்கன்னா பிரேமம் வேஷ்டி. இது கட்டுக்கு பத்து கலர் வருங்க. பத்து பத்து கலர்ல இருக்குங்க.
பத்து டிசைன் வரும்.
ஆமாங்க, பத்து டிசைனோட இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேரளா ஃபேன்சி காட்டன் வேஷ்டிங்க. அதான் டார்க் கலர்ஸும் இருக்கு, இதுல நமக்கு லைட் கலர்ஸும் இருக்குங்க.
லைட் கலர் டார்க் ரெண்டுமே வரும்.
ஆமா, லைட் கலர் இருக்கு, டார்க் கலர் இருக்குங்க. லைட் கலர் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர், எல்லா கலருமே இருக்குங்க. மல்டி கலர்ஸ்லயும் இருக்குங்க. பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வருங்க. நல்லா பெரிய பார்டர்ல தான் வருங்க. அடுத்து பிரேமம் வேஷ்டி பாருங்க. இதுவும் நல்லா பார்டர்ல பெரிய பார்டர்ல தான் வரும். இது நம்மளுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் தாங்க.
டபுள் சைடு போடணும். ஓன் மேனுஃபேக்சரிங். இதெல்லாம் ரேட் எவ்வளோக்கா?
ஆமாங்க, நம்ம எழுபத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து கொடுத்துட்டு இருக்கோங்க.
வெறும் எழுபத்தி ரெண்டு ரூபா தான்.
ஆமாங்க, வெறும் எழுபத்தி ரெண்டு ரூபாய் தாங்க. கட்டுக்கு பத்து கலர் வருங்க.
செட்டாக தான் எடுக்கணும்.
ஆமாங்க, பத்து பத்து கலர்ல இருக்குங்க.
பத்து பத்து கலர் எல்லாம் செட்டாக தான் எடுக்கணும்.
ஆமாங்க, எல்லாமே செட்டாக தான் ஹோல்.
அக்கா நம்ம கடையோட அட்ரஸ் சொல்லுங்கக்கா.
நம்ம கடையோட அட்ரஸ் பிஎஸ் பார்க்ல இருந்து பெரிய மாரியம்மன் கோயிலுக்கு வந்தீங்கன்னா அங்கேருந்து ஈஸ்வரன் கோயிலுக்கு போற வீதிங்க, காமராஜ் வீதி. அங்க கோகுல் லாட்ஜுக்கு ஆப்போசிட்ல நம்ம ஐயப்பா டெக்ஸ் இருக்குங்க.
சரி ஓகே
பார்க்ல இருந்து நடந்து வர தூரத்துல தான் நம்ம கடை அமைஞ்சிருக்குங்க. பார்க் வந்துட்டு ஃபோன் பண்ணால் நம்மளே வந்து நேர்ல வந்து கூட்டிட்டு வந்துருவாங்க.
ஓகே ஓகே.
பண்ணிட்டு இருக்காங்க. நைட்டு ஹோல்சேல் ரேட்ல தான் பட்டுருக்கோம். ஒரு கட்டுக்கு பத்து கலர் வருங்க. பத்தும் பத்து கலர்ல இருக்குங்க.
பத்து பத்து கலரு டிசைனும் மாறும்.
ஆமாங்க ஆமாங்க, மூணு வெரைட்டில வச்சிருக்காங்க. பைப்பிங்கும் இருக்கு, ஸ்ப்ரில் இருக்குங்க, ஜிப்பு வச்சு வச்சிருக்காங்க.
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே குவாலிட்டியான பிராண்டட் நைட்டிஸ் தான் கொடுத்துட்டு. அது இல்லாமல் நம்ம கிட்ட கவர் ஐட்டமும் இருக்குங்க.
கவர் ஐட்டமும் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, கவர் ஐட்டமும் இருக்குங்க. கட்டுக்கு ஆறு பீஸ் வருங்க. எல்லாமே கலர் கலராக ஆறுமே ஆறு கலர்ல இருக்குங்க.
அதெல்லாம் புதுசு புதுசாக வரும்.
ஆமாங்க, டிசைன்ஸ் வேணாலும் பார்த்து எடுத்துக்கலாங்க.
வாரம் வாரம் கலர் மாறுமா? இல்லை
கலர் வந்து மாறிட்டே தாங்க இருக்குங்க.
வாரம் வாரம் கலர் மாறும்.
ஆமாங்க.
இதே கலர் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாங்க, இதே வேணுனாலும் வாங்கிக்கலாம். கலர்ஸும் நிறைய நம்ம கிட்ட இருக்குங்க. நேரில் வந்து நம்ம கடையை விசிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நேரில் வந்து பார்க்க முடியாதவங்க ஆன்லைன்ல ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நன்றிங்க.